RBI repo ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. 25 பேஸ் பாயிண்ட் வரைக்கும் கட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 5 வருஷத்துக்கு அப்புறமா இந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது என்ன மாதிரியான இம்பாக்ட் இந்தியன் எக்கானமியில் காஸ் பண்ண போகுது சார்?
இதுதான் வந்து first monetary policy meeting. New governor வந்திருக்காரு, mister Sanjay Malhotra. It is in line with street எக்ஸ்பெக்டேஷன்மா. எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு 25 BPS 0.25% repo rate cut பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். அதை கண்டிப்பாக அவங்க செஞ்சுருக்காங்க. இது வந்து என்ன குறிக்குது அப்படின்னாக்கா, ஆர்பிஐயோட நியூட்ரல் பாலிசி ஆன் மானிட்டரி. அவங்க இன்னொரு ஒரு கைடன்ஸை கொடுத்துருக்காங்க. ஃபைனான்சியல் இயர் 26இல் 6.7% GDP grow ஆகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு சான்ஸ் இருக்குது. அண்ட் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷத்துக்கு 4.2%. இதுவுமே ஒரு நல்ல விஷயம்தான்.
இப்போ இந்த Repo ரேட்டை கட் பண்ணதுனால பேங்கிங் செக்டருக்கு மட்டும்தான் இதோட இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை ஓவராலாக இந்தியன் எக்கானமிக்கு இது ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுமா சார்?
இப்போ பாருங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கட் ஆகுதுன்னாலே மொத நல்ல விஷயம் என்னன்னாக்கா, கடன் வாங்குறவங்களுக்கு கம்மி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல அவங்க கடனை ஆக்சஸ் பண்ணலாம். இப்போ கார்பரேட்ஸ் கடன் வாங்குறாங்க. இப்போ கடனை வாங்கித்தானே அவங்க அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் செய்யறாங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா, இன்ட்ரெஸ்ட் ரேட் லோவராக இருக்கும். அது நல்லது, எக்கனாமிக் நல்லது, வளர்ச்சிக்கு நல்லது, ஜிடிபி க்ரோத்துக்கு நல்லது. ஸோ என்ன என்ன செக்டார்ஸ் இதனால் வந்து நிச்சயமாக வந்து ஒரு க்ரோத்தை பார்க்கும் அப்படின்னா, முதல்ல எஃப்எம்சிஜி செக்டார்ஸ். ஏன்னா என்ன ஆகும்னாக்கா, மக்கள்கிட்டையும் அந்த ஒரு கன்சம்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு சான்ஸ் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும் போது ஆட்டோ சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ மாடரேட்டான ஒரு Q1ல ஒரு திடீர்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு 6.7% growth வந்துருமானா வராது. பட் கொஞ்சம் மாடரேட் க்ரோத்தாக இருக்கும். ஆனால் அது என்ன ஆகும்னாக்கா, Q2 Q3ல மல்டிப்ளையர் எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏப்ரலில் இன்னொரு ஒரு 0.25% 25 BPS கம்மி பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கு.
நமக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் ரேட் வந்து 12 லேக்ஸ் வரைக்குமே வரி விலக்கு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணப்பவும் எஃப்எம்சிஜிக்கு இது நல்ல பூஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு பேசணும். இப்போ இந்த Repo ரேட்னாலையும் எஃப்எம்சிஜி செக்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஓவராலாக இப்போ வரும் காலத்தில் எஃப்எம்சிஜி ஷேர் மார்க்கெட்டில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் சார்?
எஃப்எம்சிஜி மட்டும் இல்லைம்மா, எஃப்எம்சிஜியோட சேர்ந்து கன்சியூமர் டியூரபிள், அதாவது ஒயிட் குட். இப்போ என்ன ஆயிருக்குனாக்கா, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் 12 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை மிடில் கிளாஸ் மக்கள். இப்போ அவங்க கிட்ட ஒரு ஒரு குடும்பத்திலையும் 80,000 ரூபாய் எக்ஸஸ் பணம் இருக்கு. 80,000 ரூபான்னும் போது குறைஞ்சபட்சம் ஒரு 8,000 ரூபாய், 7,000லேருந்து 8,000 ஒரு ஒரு மாதம் எக்ஸஸ் இருக்கு. அது என்ன ஆகும்னாக்கா, இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 2 டிவி, 2 ஏசின்றது வந்து ஒரு எசென்ஷியலான ஒரு லைஃப் ஸ்டைலாக மாறிக்கிட்டு வருது. இப்போ கன்சியூமர் டியூரபிள் என்ன ஆகும், அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு நல்லபடியாக ஒரு குரோத்தை பார்க்கும். முதல்ல எஃப்எம்சிஜி. அந்த எஃப்எம்சிஜி இந்த வருஷத்துல இருந்தே நல்லா கொஞ்சம் பேஸ் பிக்கப் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு பட்ஜெட்ல அதுக்கு நிறைய ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னாக்கா காசு அதிகமாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு டிமார்ட்டோ இல்லை வேறு ஏதாவது super market first month, first day of the month போய் என்ன பண்ணுவீங்க? ஒரு ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வாங்குவீங்க. ஆனால் இந்த குழந்தைகள் வந்து ஒரு சாக்லேட் கேட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரீமியமான பொருள் கேட்டாலோ நம்ம என்ன பண்ணுவோம்? வாங்கி கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்மகிட்ட பட்ஜெட்டில் காசு இருக்காது. இன்றைக்கி காசு இருக்கு இல்லையா? ஸோ எஃப்எம்சிஜி கண்டிப்பாக ஒரு பெனிஃபிஷியரி, கன்சியூமர் டியூரபிள் கண்டிப்பாக பெனிஃபிஷியரி, ஆட்டோமொபைல் கண்டிப்பாக ஒரு பெனிஃபிஷியரி.
இந்த Repo ரேட்னால நமக்கு பேங்க்லோட இன்ட்ரெஸ்ட்டுமே கொஞ்சம் கம்மியாக போகுது. ஸோ இதனால என்பிஎஃப்சிஸோ இல்லை பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோ அவங்களோட ஷேர்ஸில் ஏதாவது சேஞ்சஸ் வருமா சார்?
கண்டிப்பாக என்ன ஆகும்னாக்கா, Repo ரேட்டை கம்மி பண்ணும்போது நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்க ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டும் கம்மியாகும். இது எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வளர்ந்து வர நாடுகளுக்கு இயல்பாகவே இது ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட் கம்மியாகும். இன்றைக்கி டெவலப்டு கண்ட்ரி பாருங்கள், ஜப்பானாக இருக்கட்டும், யூஎஸ்ஸாக இருக்கட்டும், ரொம்பவுமே கம்மியான ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட். ஸோ இந்தியாவும் அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். அது இதனால் பங்குகளுக்கு ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னா இது எல்லாமே ஆன்டிசிபேட்டட். இது மார்க்கெட்டில் ஆல்ரெடி ஃபேக்டர்ட்.
ஆல்ரெடி வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்க்கோ ஆர்டிக்கோ வந்து கேஷ் ஃப்ளோ ரொம்ப கம்மியாகுது, மக்கள் எல்லாமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இதுக்கு முன்னாடி ஆர்பிஐ கவர்னராக இருந்த சக்திகாந்த் தாஸ் அவர்கள் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த Repo ரேட் கட்னால எஃப்டிக்கு வர கேஷ் இன்ஃப்ளோ கம்மியாகுமா சார்?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பேங்க்ஸ் வந்து காஸ்ட் ஆஃப் மணி அவங்க ஃபண்ட்ஸை ரைஸ் பண்ணுறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கத்தான் செய்யும் அவங்களுக்கு. ஏன்னா Repo ரேட்டு கம்மியாகும்போது அவங்க அதிகமான ரேட்டை வந்து கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தாக்கா அது அவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி மார்ஜினில் கண்டிப்பாக அடி வாங்கும். பேங்க் அப்படின்னாலே முதல்ல அவங்களோட ரோல் என்னன்னாக்கா அவங்க கடன் கொடுக்கறது தான். இது பேங்க்குக்கு என்ன பண்ணுன்னா ஒரு அடிஷ்னல் ஸ்ட்ரெயின்ஸை ஃபண்டை ரைஸ் பண்ணுறதுல கண்டிப்பாக கொடுக்கும்.
இப்போ இந்த Repo ரேட் கட் அப்படிங்கிற நியூஸை வச்சுட்டு ஒரு இன்வெஸ்டர் அதை எப்படி புரிஞ்சுக்கணும், அவங்க இதை கன்சிடர் பண்ணணுமா சார்?
இந்த Repo rate cut வந்து இந்திய ஜிடிபியை அடுத்த ஒரு வருஷம் ஃபைனான்சியல் இயர் 26க்கு 6.7% வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடியதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷனை கொடுத்துருக்கு. ஜிடிபி நல்ல ஒரு குரோத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் கண்டிப்பாக நல்லா தான் வளரும். இது நீங்கள் ஒரு பங்கு சந்தையில் ஒரு இன்வெஸ்டர் அப்படின்னாக்கா ஃபிஸ்கல் பாலிசியாக இருந்தாலும் சரி, பட்ஜெட்டு, மானிட்டரி பாலிசியாக இருந்தாலும் சரி, ஆர்பிஐ பாலிசிஸ், இது எல்லாமே வந்து கண்ட்ரியோட வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். கண்ட்ரியோட ஜிடிபி குரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
டேர்ன் ஓவர் 5 கோடி, அது வந்து நம்ம மைக்ரோன்னு சொல்கிறோம். 10 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு 50 கோடி டேர்ன் ஓவர் பண்ணிங்கன்னா அது வந்து ஸ்மாலுன்னு சொல்கிறோம். 50 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு 250 கோடி டேர்ன் ஓவர் பண்ணால் அது வந்து மீடியம் என்டர்பிரைசஸ், அதான் MSME. இப்போ என்னன்னா 2.5 times investment, 2 times turn over அப்படின்ற டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள், இப்போ 1 கோடி பண்ணக்கூடிய கம்பெனி வந்து 2.5 டைம்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் 1 கோடி வந்து இப்போ 2.5 கோடி. அப்போ அவங்க டேர்ன் ஓவர் வந்து 2 டைம்ஸ், அதாவது 5 கோடின்னு சொன்னேன் இல்லையா, அது 10 கோடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸில் 5 லட்ச ரூபாய் 5 lakh first time ஆண்டர்பனருக்கு கொடுக்குறாங்க. ஒரு சிஎன்சி மிஷின் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு கேபிட்டல் வேணுமே. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபாய் விமன் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் வச்சுக்கோங்க, நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்கிறாங்க. எம்எஸ்எம்இக்கு வந்து கிரெடிட் கார்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒரு 5 லட்ச ரூபாய் கிரெடிட் கார்டு வாங்கிக்கலாம். ஒரு மைக்ரோ கம்பெனி நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் அந்த நீடுன்னு ஒன்று இருக்குல்ல, நீட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நியூ ஆண்டர்பனருக்காக ஒரு ஸ்கீம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு 5 லட்ச ரூபாய் ஸ்கீமை வந்து விமனுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து 2 கோடி வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உதயம் போர்ட்டலில் அக்ரஸிவாக ப்ரமோட் பண்ணி எல்லாரும் ரிஜிஸ்டர் பண்ணுங்க சொன்னவே இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் 1 தமிழ்நாடு தெரியுமா? உதயம்ல நம்பர் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஸ்டேட்ல இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் 1. 36% இந்தியாவோட மேனுஃபேக்சரிங் வந்து எம்எஸ்எம்இ செக்டர் தான் கொடுத்துருக்கு. இந்தியாவோட ஜிடிபி என்ன? $4 ட்ரில்லியன். அதில் 30%னா $1.2 ட்ரில்லியன் யார் கொடுக்குறாங்க? இந்த 7 கோடி கம்பெனி தான் கொடுக்குறாங்க. இந்த 30% பீப்புள், 30% ஜிடிபி கொடுக்கக்கூடிய எம்எஸ்எம்இஸ்லாம் சேர்ந்து ரெண்டே ரெண்டு நாள் நாங்கள் வேலைக்கு போகல, நாங்கள் கடையை திறக்கலன்னா என்ன ஆகும்? என்னுடைய எம்எஸ்எம்இ நெட்ஒர்க்கில் வந்த செய்திகள் என்னன்னா, இன்னும் வந்து மைக்ரோ லெவலில் பண்ணக்கூடியவர்களுக்கு எந்த விதமான பாலிசி பெனிஃபிட்ஸும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக போய் நம்ம சொன்னதெல்லாம் நடந்ததா அப்படின்னு ஆடிட் பண்ணுவோம். இது வந்து நான் இந்த சேனல் மூலமாகவே வைக்கிற ஒரு அப்பீல்.
இப்போ உண்மையாகவே கவர்மெண்ட் வந்து எம்எஸ்எம்இ செக்டரில் இருக்கக்கூடிய பொட்டன்ஷியலை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தப்பாக எடுத்துக்காதீங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.